அரசியல், அரசியல், அரசியல். எதுக்கு இந்த அரசியல்? அரசியலில் ஒரு தேர்தலாம், அதில் எழுபது வீத வாக்களிப்பாம், அதில் எண்பது வீதம் பேர் காரணம் இல்லாமல் போட்டவர்கள். ஜனநாயகம் என்றால் வாக்காளர் காரணத்துடன் வாக்களிக்க வேண்டும். சாதிக்கும் ரவுடி கும்பலுக்கும் பழக்க தோஷத்துக்கும் வாக்களிப்பதுதான் ஜனநாயகம் என்றால் எதுக்கு இந்த அரசியல்? பேச்சாற்றலை வெளிப்படுத்தவும் சலுகைகளில் வாகனம் வாங்கவும் சுழலும் கதிரையில் நித்திரை கொள்ளவும் தான் பாராளுமன்றம் போவதென்றால் மக்களின் வரிப்பணத்தில் தேர்தல் எதுக்கு? ஓய்வு பெற்ற அரச ஊழியர்கள், வாதிடும் சட்டத்தரணிகள், காடை கும்பல்கள், இதுதான் அரசியலுக்கான தகுதி என்றால் எதுக்கு இந்த அரசியல்? நிர்வாகத் திறமை, ராஜதந்திரம், நிதி கையாளும் திறன், இவையெல்லாம் அரசியலுக்கான தகுதி இல்லை என்றால் எதுக்கு இந்த அரசியல்? பாடையில் போகும் வரை பாடையில் போகும் வரை பதவியில் இருக்க விரும்பும் முதியவர்கள் தங்குமிடம்தான் அரசியல் என்றால் எதுக்கு இந்த அரசியல்? மாகாண சபையை கைப்பற்றி ஊழல் செய்தவர்கள் காணி போலீஸ் அதிகாரம் கேட்கிறார்கள். தமிழ் மக்கள் வாக்குகளை பேரம் பேசப் போகிறோம் என்று சொல்லி தேர்தல் முடிந்தும் பேரம் பேசாதவர்கள், நாளுக்கு நாள் பேரம் பேசி தாவி திரிந்தவர்கள், களமிறங்கி கருப்பை வெள்ளையாக்கியவர்கள், இவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் என்றால் எதுக்கு இந்த அரசியல்? அப்படி இருந்தும் அரசியல் நமக்கு தேவைதான் என்றால் எதற்கு இந்த கழிவுகள்? கழிவுகள் உக்காத கழிவு கழிவுகளாக கூட இருக்கலாம். அவற்றை உக்கச் செய்ய முடியாவிட்டால் நாம் எதுக்கு?